வணக்கம் உறவுகளே. இப்போ மரம் நடும் விருப்பப்படுற உறவுகள் உண்மையிலே நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வேறு நர்சரிக்கெலாம் போனீங்கன்னா விலை வந்து பத்து ரூபா இருபது ரூபா சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஈசா மையத்தை அணுகி நீங்கள் ஈசாவை போய் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான் பக்கத்தில் ரிங் ரோடு பக்கத்தில் வச்சுருக்காங்க உறவுகளே. இப்போ வந்து நிறையா கன்றுகள் இறக்கி வச்சுருக்காங்க. நான் அங்கே தான் போய் வாங்கிட்டு வந்தேன். கன்றுகள் வந்து விவசாயிகளுக்கு மூணு ரூபாய்க்கு தான் தர்றாங்க. எல்லா மர கன்றுமே தர்றாங்க. எல்லாமே பூரா நாட்டு மரக்கன்றுகள் தான், ஒட்டு செடி கிடையாது உறவுகளே. நீங்கள் கொய்யா, மாதுளை, சீத்தா எந்த மரம் எடுத்துக்கிட்டாலும் பூரா நாட்டு ரகம் தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வணிக ரீதியான மரங்கள் நடணும்னாலும் சரி, தேக்கு, குமிழ் தேக்கு, செம்மரம், சந்தன மரம், விலா மரம், கருமருது, இந்த மாதிரி நிறையா மரங்கள் இருக்குது உறவுகளே. நீங்கள் விவசாயிகளாக நீங்கள் போய் தொடர்பு கொண்டு எங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் கன்று வேணும், ஒரு ஐநூறு கன்று வேணும் அப்படின்னா உங்களுக்கு மூணு ரூபாய்க்கு தருவாங்க உறவுகளே. நீங்கள் சின்ன சின்ன இடத்துல நடணும் அப்படின்னா கூட உங்களுக்கு கன்று தருவாங்க, கொஞ்சம் குறைஞ்ச விலையிலே கொடுப்பாங்க. அதிகமாக கண்டு வாங்குகிற உறவுகள் ஈசாவை போய் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு நேராக போங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க, உங்களுக்கு எல்லா கன்றுமே இங்கே கிடைக்கும். தேக்குலேருந்து, குமிழ் தேக்குலேருந்து செம்மரம், சந்தன மரம், விழா மரம், எல்லா மரமும் நாட்டு மரங்கள் வச்சுருக்காங்க உறவுகளே. கண்டுகள் பூராமே பலாக்கன்றுலாம் வாங்கிட்டு வந்த உறவுகளே ஒரு ரெண்டு அடி உயரம் தான் இருக்குது. அதே மாதிரி சந்தன கன்று இருக்குது, ஒரு ரெண்டு அடி உயரம் தான் இருக்குது. ப இன்னும் என்ன நாட்டு ரகங்களை ஏன் கருமருது இருக்குது, வேங்க மரம் இருக்குது, நீர் மருது இருக்குது, ஏகப்பட்ட கன்றுகள் வச்சுருக்காங்க உறவுகளே. எல்லாமே விவசாயிகளுக்கு கம்மியான விலையில் கொடுக்குறாங்க. வெறும் மூன்று ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. தொடர்பு கொண்டு வாங்கி பயன்பெறுங்க உறவுகளே. இப்போ விவசாயமே பண்ணாமல் இருக்கிற இடத்துகளில் நீங்கள் சீம கருவேல மண்டி போய் நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம் உறவுகளே. ஜேசிபி எடுத்துக்கோங்க, உங்களுடைய அந்த இடத்த சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு வரப்பை பூரா உயர்த்தி ஒரு நாலடி உயரத்துக்கு மண்ணை தோண்டி வரப்பை உயரப்படுத்திடுங்க. உயரப்படுத்திட்டு அந்த இடங்கள்ல சிறுதானியம் விதைப்பு விதைங்க முதல்ல, சரிங்களா? ஒரு ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோ சிறுதானியம், தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு, பாசிப்பயிறு, உளுந்து, அந்த கடுகு, சீரகம், சோம்பு இதையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கம்பு, திணை, சாமை, இந்த மாதிரி எல்லா வகையிலும் களைஞ்சி ஒரு இருபத்தஞ்சி கிலோ அதை ஒரு வாட்டி உழுது விட்டு விதைச்சி விட்டிங்கன்னா அது முளைச்சி ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அது பூக்கிற டேஸுக்கு வரும்போது மறுபடியும் மடக்கி உழுதுருங்க உறவுகளை. உழுதுட்டு ஒரு பத்தடிக்கு ஒரு குழி போட்டுருங்க. குழி போட்டு பத்தடிக்கு ஒரு கன்று நடுங்க உறவுகளே. உண்மையிலே அந்த மாதிரி நட்டு வளர்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நீ மழை சீசன், நீ ஐப்பசி மாதம் ஆரம்பிச்சு இனிமேல் மழை வந்துடும். இப்போ நீங்கள் ஒரு வாட்டி நட்டு தண்ணியை ஊற்றி விட்டிங்கன்னா போதும் உறவுகளே. இந்த மழை நேரத்தில் அடுத்து பனி விழுகும், அதுவாக முன்னேறி வந்துடும் உறவுகளே. உங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக உயரும். இப்போ நீங்கள் தரிசாக போட்டிருப்பீங்க, அங்கே சீமக்கருவேல மண்டி போய் கிடக்கும். அதனால் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு ஒரு வருமானம் வரும். நீங்கள் இந்த மாதிரி மரங்களை நட்டிங்கன்னா ஊட ஊட பல மரங்களையும் நடுங்க.
பத்தடிக்கு ஒரு செம்மரம் நடுறீங்களா, அடுத்து பத்தடிக்கு ஒரு பலாக்கன்று நடுங்க. அதுக்கு அடுத்து பத்தடிக்கு ஒருத்தர் வேங்க மரம் நடுங்க. அப்புறம் ஒரு கருமருது நடுங்க. இப்படி மாற்றி மாற்றி நடுங்க. பலாக்கன்று நடுங்க. எல்லா மரங்களுமே மாமரம் எல்லா மரமே கலந்து கலந்து நடுங்க உறவுகளே. நெருக்க நட்டுறாதீங்க. பத்தடி கேப்பு வச்சு நடும்போது என்ன ஆகுதுன்னா சூரிய ஒளி படுது, அந்த கண்டுகள் நல்லா ஆரோக்கியமாக வளருது உறவுகளே. ஊட ஊட அந்த எலுமிச்சம்பழம் கண்டுலாம் பத்தடி ஊடாலே வைக்கலாம். பத்தடி ஊடால வச்சிங்கன்னா அது ரொம்ப உயரமாக வராது உறவுகளே. அது வெயில் படுறா நல்லா காய்க்கும். பயன் பெறுங்க உறவுகளே. கம்மியான விலையில கொடுக்குறாங்க, மூணு ரூபாய்க்கே கொடுக்குறாங்க ஈசா மையத்தில். நான் போய் வாங்கிட்டு வந்து எங்கள் தோட்டத்தில் நட்டிருக்க உறவுகளே. நீங்களும் அதே போல் வாங்கி நட்டு பயன்பெறுங்க உறவுகளே. வருகால இளைய தலைமுறைகளுக்கு உங்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு தோட்டத்தை உருவாக்குங்க. நான் ஒரு பதினோரு சென்டில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது மரத்துக்கு மேலே நட்டிருக்கேன் உறவுகளே. வணிக மரமும் நட்டிருக்கேன், பழ மரங்களும் நட்டிருக்கேன். எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு சில மரங்கள் வந்து இறந்து போயிருச்சு. அது அதே பக்கத்துலேயே வேறு குழியை எடுத்து வேறு மரங்கள் நட்டு வச்சுருக்கேன். இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கும் உறவுகளே. நீங்களும் அதே மாதிரி நட்டு உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக ஒரு முறை நீங்கள் ஒரு முறை இதை நட்டுட்டிங்கன்னா போதும். அடுத்து அது பாதுகாக்க வேண்டிய வேலையே கிடையாது உறவுகளே. நீ வந்து என்ன செய்றீங்க, ஒரு வாட்டி நீங்கள் நட்டு பாதுகாப்பாக பார்த்துட்டிங்கன்னா அடுத்து உங்களுடைய தலைமுறைக்கு தலைமுறைக்கு அது உங்களுக்கு பயன் தரும் உறவுகளே. இது மறக்காமல் செய்யுங்க. அப்படியே உங்களுக்கு சந்தேகம்னு வச்சுக்கோங்களேன், மற்ற தோட்டங்களை ஒரு தோட்டத்துக்கு ரெண்டு தோட்டத்துக்கு நாலு தோட்டத்துக்கு போய் பாருங்கள். நான்லாம் வந்து ஏகப்பட்ட ஊருக்கு போய் நிறைய தோட்டங்களை போய் பார்த்துருக்கேன். சில தோட்டங்களை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் செம்மரமாக நட்டிருப்பாங்க, இல்லை அப்படியே வெறும் சந்தன மரமாக நட்டிருப்பாங்க, வேங்க மரமாக நட்டிருப்பாங்க, இல்லைன்னா சவுக்கு மரமாக நடுவாங்க, இல்லைன்னா வெறும் தேக்காய் நடுவாங்க. இந்த மாதிரி வணிக மரங்கள்லாம் நடுவாங்க. இல்லை அப்படியா வெறும் மாமரமாக நடுவாங்க. அந்த மாதிரி நடாதீங்க உறவுகளை. மரங்கள் வந்து எல்லா மரங்களும் கலந்து நடுங்க. அந்த கலந்து நடும்போது அந்த தோட்டம் பார்த்திங்கன்னா இயற்கையில் எல்லா இதையும் சூழ்நிலையும் சமாளித்து உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய வாழ்வாதாரத்தை கொடுக்கும் உறவுகளே. ஆரம்ப கட்டத்தில் கொடுக்காத உறவுகளே. குறைஞ்சது ஒரு நாலு வருஷம் போயிருச்சுன்னா பழ மரங்கள்லாம் பழங்கள் கிடைக்கும். வணிக மரம்லாம் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு வருஷம். குமிழ் தேக்கெல்லாம் நட்டிங்கன்னா ஒரு பத்து வருஷம் பத்து வருஷம் இந்த மரம் சரியான மரமாக மாறிடும். அதை வெட்டி நீங்கள் ஒரு பயன் எடுத்துக்கலாம். அதை வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு மரத்தை நட்டுட்டு வெட்டுங்க. அப்போ தான் அந்த இடமெல்லாம் பூர்த்தி ஆகிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வருஷம் வருஷம் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆரம்பத்தில் வருமானம் வராத உறவுகளே. நீங்கள் வந்து ஒரு ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அப்படின்னா பழ மரங்களை ஊட ஊட நடும்போது உங்களுக்கு வீட்டுக்கு தேவையானது போக நீங்கள் விற்பனை செஞ்சுக்கிறலாம். வணிக மரங்கள்லாம் அவுட்டரில் நடுங்க. அவுட்டரில் நடும்போது அது ஒரு அரணாக இருக்கும், தடுப்பு சுவர் மாதிரி இருக்கும் உறவுகளே. நட்டு உங்களுடைய தலைமுறைக்கு ஒரு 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 ஊண்டுகோலாக இருங்க. உங்களை பார்த்து இன்னும் ஒரு பத்து பேர் அதே மாதிரி தோட்டத்தை உருவாக்கட்டும். நான் இந்த மாதிரி தான் உறவுகளே ஏகப்பட்ட சேலம், தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது தோப்புக்குள்ளே போய் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு வந்தது என்னோடய தோட்டத்தை உருவாக்கியிருக்கேன் உறவுகளே. அதே போல் நீங்களும் ஒரு தோட்டத்தை உருவாக்குங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுங்க உறவுகளே. நன்றி.